எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு மறுபடியும் எல்லாருமே இவ்வளோ சீக்கிரத்தில் மீட் பண்ணதில். Radha sir, I love you. So Radha சாரோட ரெண்டாவது வாட்டி நான் ஒர்க் பண்ணுறேன். So I'm very very happy. And chutney sambar ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. Thanks to my DOP and my team. எப்படி கலகலன்னு இருந்ததோ இதே தான் சீரீஸும் இருக்க போகுது, ஃபுல் சீரீஸும். And thanks to Pradeep sir, thanks to Hotstar assistant directors எல்லாருக்குமே, அண்ட் டிஓபி சைடில் இருக்கிற எல்லா அசிஸ்டன்ட்ஸ்க்குமே எல்லாருக்குமே a big love. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். First, I think I'm very very grateful to be here இந்த மாதிரி ஒரு மேடையில் with all of these exceptional artists and who've been in the industry for so long. எனக்கு I could learn a lot from them, and Radha Mohan sir has been my favorite for a long, long time. So to be directed by him is honestly something I didn't dream of having so soon. So thank you, thank you so much, sir, and thank you to Hotstar and Vels for having me on this project. This project வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் எனக்கு. ஏன்னா ஆக்டிங் மட்டும் இல்லை, ஆன் ஸ்க்ரீனில் மட்டும் இல்லை, ஆஃப் ஸ்க்ரீனில் கூட எல்லாரும் ரொம்ப ஜாலியாக, ஜோவியலா, very very good environment, and I am really excited that நீங்கள் எல்லாரும் இது பார்க்க போறீங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. So please everybody go and watch the show with your family and please share it also. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் வந்து நியூஸ்ல தான் எனக்கு நிறைய சொல்லி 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 பழக்கம். என்னோட ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ் இது. அதுக்காக ஹாட் ஸ்டார்க்கும் வேல்ஸ்க்கும் thanks சொல்கிறேன். மெயினாக ராதா மோகன் சார், நான் டை ஹார்ட் ஃபேன் அவருக்கு. இப்போ பயங்கரமாக எல்லாரும் சொல்கிற மாதிரி லவ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டோம். அவரோ எப்படி ஒர்க் வாங்குறாரு, எப்படி நம்ம கிட்டேருந்து ஒர்க் வாங்குறாரு. நான் காலையிலேருந்து நான் ஈவினிங் வரைக்கும் நைட் வரைக்கும்லாம் ஒர்க் பண்ணுவேன், ஒன்றுமே தெரியாது. ஜாலியாக ஒரு ஃபேமிலியில் இருக்க மாதிரி இருக்கும். ராதா மோகன் சார் முதல்ல இது இந்த ப்ராஜெக்ட்காக கூப்பிட்டோடனே கண்டிப்பாக ஊட்டி கொடைக்கானல் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியே ஒத்துக்கிட்டேன் நான். அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப ஜிலு ஜிலுன்னு வேலை வாங்கினாரு. ரொம்ப thanks. ரொம்ப நல்ல டீம். நிதின் சத்யா கூடலாம் ஒர்க் பண்ணது ரொம்ப ஜாலியாக இருந்தது. Thank you so much. பேர் சொல்லிட்டேன், சொல்ல சொன்னீங்கல்ல. Thank you so much. Thank you.
So எல்லாருக்குமே வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? இவ்வளோ மையான அமைதி நான் எதிர்பார்க்கல. By the way, thank you. And first of all வந்து ஹாட்ஸ்டாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இது நான் பண்ணக்கூடிய செகண்ட் வெப் சீரிஸ். ஸோ எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், நிறைய கேரக்டர் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் வந்து எனக்கு நம்ம சட்னி சாம்பார்ல வந்து எனக்கு வந்திருக்கு அப்படின்ற போது எனக்கு பர்சனலாக ரொம்ப சந்தோஷமா இருந்தது. And thanks to Pradeep sir and Senthil sir, Radhamohan sir, அப்புறம் என்னுடைய ராதாமோகன் சாருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அப்புறம் கேமராமேன் சார், என் கூட பண்ண எல்லா ஆர்டிஸ்ட், அப்புறம் நிதின் சத்யா, Mouli, VaniBhojan, Samyuktha எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. எஸ்பெஷலி ஏஞ்சலினா. ஸோ அவங்க தான் ஓப்பனே பண்ணுவாங்க அமுதா கெஃபேன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து நிறைய சப்போர்ட் அண்ட் உங்களுடைய லவ் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.
Thank you.